வணக்கம் நண்பர்களே. என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் நான் வாதிகளுக்கு வழக்கறிஞர். அந்த வழக்கில் பிரதிவாதிகள் சொத்தை ஆக்கிரமித்து கட்டிடம் கட்டியிருக்காங்க. அதனால் அந்த ஆக்கிரமிப்பை கண்டறியணும்னு சொல்லி ஒரு கமிஷன் பெட்டிஷன் போட்டேன். அந்த கமிஷன் பெட்டிஷனை நீதிமன்றம் அலோவ் பண்ணி அதில் ஒரு கமிஷனரை நியமித்தாங்க. அந்த கமிஷனரும் வழக்கு சொத்தை பார்வையிட்டார். ஆனால் அறிக்கை தாக்கல் செய்யலை. அறிக்கை தாக்கல் செய்வதற்காக பல்வேறு தேதிகளில் வழக்கு வாய்தா போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் Commissioner அறிக்கை தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி இந்த கமிஷன் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போது எழுகின்ற கேள்வி என்றால், இப்போ கமிஷன் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இரண்டாவதாக ஒரு கமிஷன் பெட்டிஷனை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்ததாக க்ளோஸ் செய்யப்பட்ட அந்த கமிஷன் பெட்டிஷனை நாம் திரும்பவும் ரீஓப்பன் செய்ய முடியுமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. ஒரு கமிஷன் பெட்டிஷன் க்ளோஸ் செய்யப்பட்டு திரும்பவும் இரண்டாவதாக ஒரு கமிஷன் பெட்டிஷனை தாக்கல் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு போட்டிருக்கோம். அந்த தீர்ப்பில் நீதிமன்றத்தால் ஒரு Commissioner நியமிக்கப்பட்ட பிறகு நீதிமன்றத்தின் பணிகள் என்ன, கமிஷனருடைய பணிகள் என்ன, பார்ட்டிஸுடைய பணிகள் என்ன, கமிஷன் அளப்பதற்கு பார்ட்டிஸ் ஒத்துழைக்கவில்லை என்றால் நீதிமன்றம் என்ன பண்ணணும், அதே மாதிரி Commissioner குறிப்பிட்ட தேதிக்குள்ளே அறிக்கை தாக்கல் செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கைட்லைன்ஸாக அதில் வழங்கியிருப்பாங்க. செகண்ட் கமிஷன் பெட்டிஷன் போடலாம்னு சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு வழக்கில் முதல்ல ஒரு Commissioner நியமிக்கிறாங்க, அவர் அறிக்கையை தாக்கல் செஞ்சிடறாரு. இந்த சூழ்நிலையில் இரண்டாவதாக கமிஷனரை நியமிக்க சொல்லி ஒரு பெட்டிஷன் போட முடியுமானா அதுவும் போட முடியும். ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட கமிஷனரோட அறிக்கையில் முரண்பாடுகள் ஏதாவது இருந்தால் அல்லது அதை தவறாக அளந்திருந்தால் அல்லது நிறைய விஷயங்களை சொல்லாமல் விட்டிருந்தால் அதை காரணம் காட்டி இரண்டாவதாக ஒரு கமிஷன் பெட்டிஷனை தாக்கல் பண்ணலாம். இப்போ இரண்டாவது கேள்வி, Commissioner அறிக்கை தாக்கல் செய்யவில்லை அப்படிங்கிறதுக்காக கமிஷன் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த க்ளோஸ் செய்யப்பட்ட கமிஷன் பெட்டிஷனை நம்ம திரும்பவும் ரீஓப்பன் செய்யலாமா அப்படின்னா ரீஓப்பன் பண்ணலாம். எதிர்த்தரப்பில் என்ன டிஃபென்ஸ் எடுப்பாங்க அப்படின்னா, நீதிமன்ற நேரத்தை காலதாமதப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரீஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, வழக்கை இழுத்தடிக்கணும் அப்படிங்கிற பேரில் பெட்டிஷனை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது தொடர்பாக தான் நாம் ஒரு முன் தீர்ப்பை பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கோர்ட்டில் நீதிபதி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவர் காலிங் ஒர்க்கில் நிறைய கேள்விகள் கேட்பார். ரீஓப்பன் எப்படி வரும் அப்படின்னு கேட்டாச்சுன்னா நாம் அதுக்கு பதில் சொல்லணும். அதற்காக சில முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் 22/4/2016 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் PR Sivakumar அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் வாதிகள் மொத்தம் 5 பேர் இருக்கிறாங்க. முத்துசாமி, நாச்சிமுத்து, கருணையம்மாள், மோகன்ராஜ், மோகனாம்பாள். பிரதிவாதிகள் 4 பேர் இருக்காங்க. நஞ்சப்ப கவுண்டர், தங்கவேலு, சாந்தமணி, ராயப்ப கவுண்டர். இப்போ இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து, ஆனால் இந்த சொத்து அனுபவத்துக்கு பிரதிவாதிகள் இடைஞ்சல் பண்ணுறாங்க. அதனால் எங்களுடைய சொத்து அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எவ்வித இடையூறும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டு சூட்டை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அப்பீரான பிரதிவாதிகள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டு எதிர்கட்சி பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் வழக்கு சொத்தை கள ஆய்வு செய்யணும், மெஷர்மெண்ட்டு எடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய ஒரு நீதிமன்ற ஆணையரை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இடைக்கால மனு ஒன்றை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த இடைக்கால மனுவை நீதிமன்றம் அனுமதித்து அதில் ஒரு வழக்கறிஞர் கமிஷனரை நியமிக்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் Commissioner சொத்தை கள ஆய்வு செஞ்சு தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிடறார். அதன் பிறகு இந்த வாதிகள் ஒரு கமிஷன் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த கமிஷன் பெட்டிஷனையும் நீதிமன்றம் வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. அதுலேயும் ஒரு Commissioner இரண்டாவதாக நியமிக்கப்படுகிறார். அந்த Commissioner போய் இடத்த கள ஆய்வு செய்கிறாரு. ஆனால் அறிக்கை எதையும் தாக்கல் செய்யலை. அப்படி Commissioner வந்து அறிக்கை தாக்கல் செய்யாததுனால கோர்ட் வந்து அந்த கமிஷன் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு இந்த வாதிகள் அந்த க்ளோஸ் செய்யப்பட்ட கமிஷன் பெட்டிஷனை திரும்பவும் ரீஓப்பன் பண்ணி ஏற்கனவே நியமித்த ஆணையருக்கு திரும்பவும் நீங்கள் வாரண்டு பிறப்பிக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவிற்கு பிரதிவாதிகள் ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க. அதாவது எப்படி ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, வழக்கை இழுத்தடிப்பதற்காக தான் இப்போ கொண்டு ரீஓப்பனை போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வாதிகள் வந்து நிலத்தை அளப்பதற்கு வந்து ஒத்துழைக்கலை அப்படிங்கிற மாதிரி கிரவுண்ட்ஸில் கவுண்டர் போடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் வந்து ரீஓப்பன் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போது இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வந்த பிறகு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் தாக்கல் செஞ்ச கமிஷன் மனு அனுமதிக்கப்பட்டு ஒரு வழக்கறிஞர் ஆணையர் நீதிமன்றத்தால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கான கட்டணத்தையும் இந்த வாதிகள் செலுத்தியிருக்கிறாங்க.
இருந்தாலும் Commissioner நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கு சொத்தை கள ஆய்வு செய்து தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை. அதனால் கமிஷன் மனுவை நீதிமன்றம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இது தவறு. நீதிமன்ற உத்தரவுப்படி Commissioner அவருடைய அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் என்ன பண்ணணும்? கமிஷனரை கூப்பிட்டு அவருடைய வாரண்டை எக்ஸிக்யூட் பண்ணுவதை உறுதி செய்யணும். கமிஷனரை கூப்பிட்டு நீங்கள் போய் இடத்த ஆய்வு பண்ணுங்க, இத்தனாம் தேதி நீங்கள் கண்டிப்பாக ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அறிவுறுத்தி அந்த இடத்தை அளக்க வச்சிருக்கணும். அறிக்கையை தாக்கல் செய்ய நிர்பந்தப்படுத்தணும், அதாவது அதை உறுதி செய்யணும். ஒருவேளை அதன் பிறகும் Commissioner அறிக்கை தாக்கல் செய்யவில்லை என்றால் என்ன செய்யணும்? கமிஷனரை கூப்பிட்டு நீங்கள் இடத்த அளக்கவே வேண்டாம், நீங்கள் வாரண்டை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் வாங்கிட்டு இரண்டாவதாக புதிதாக ஒரு வழக்கறிஞரை நியமிக்கணும். அதை விட்டுட்டு Commissioner அறிக்கை தாக்கல் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற கமிஷன் பெட்டிஷனை நீங்கள் க்ளோஸ் செய்யக்கூடாது. திரும்பவும் ரீஓப்பன் பண்ண கேட்டிருக்கிற மனுவையும் தள்ளுபடி செய்யக்கூடாது. வழக்கை இழுத்தடிப்பதற்காக தான் இந்த வாதிகள் ரீஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ரீஓப்பன் பெட்டிஷன் தேவையற்றது அப்படின்னு காரணங்களை சொல்லி டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நியமித்த ஆணையருக்கே திரும்ப ரீவாரண்ட் இஷ்யூ பண்ணி இடத்த அளந்து நீங்கள் ரிப்போர்ட் போடுங்கன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட இருந்து வாரண்ட்டை ரிட்டர்ன் பெற்று இரண்டாவதாக ஒரு புதிய வழக்கறிஞரை நியமிக்கணும். அந்த அந்த நடைமுறைகளை கடைபிடிக்காமல் நீதிமன்றம் ரீஓப்பன் பெட்டிஷனை தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்புன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க? ஒன்று, நீங்கள் அதே வாரண்ட்டுக்கு அதே அட்வொகேட்டுக்கு ரீவாரண்ட் கொடுங்க போங்க, அப்படின்னா வாரண்டை ரிட்டர்ன் வாங்கிட்டு இரண்டாவதாக வேறு ஒரு வழக்கறிஞர் நியமிங்கன்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற சீராய்வு மனுவை அனுமதித்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல நீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு கமிஷன் பெட்டிஷன் போடுறீங்க. கமிஷன் பெட்டிஷனில் ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமிச்சிடுறாங்க. அப்போ கோர்ட்டு என்ன செய்வாங்க? இத்தனாம் தேதிக்குள்ளே அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் அறிக்கையில் தாக்கல் செய்யவில்லை என்றால் எதுக்காக அறிக்கை தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி Commissioner அதை எழுத்துப்பூர்வமாக ஒரு மெமோவாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். ஒருவேளை Commissioner எனக்கு பார்ட்டிகள் ஒத்துழைக்கலை அல்லது பார்ட்டிகளுடைய வழக்கறிஞர்கள் எனக்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீதிமன்றம் இரண்டு பார்ட்டிகளையும் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்ல வேண்டும், அவரது வழக்கறிஞர்களையும் ஆஜராக சொல்ல வேண்டும். கோர்ட்டே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
அப்படியும் Commissioner அறிக்கை தாக்கல் செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் என்ன பண்ணணும்? நீங்கள் குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே நீங்கள் அறிக்கை தாக்கல் செய்யலை, உங்களுக்கு இந்த அறிக்கையை தாக்கல் செய்வதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நீங்கள் வாரண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துருங்க, கமிஷனுக்காக பெற்ற கட்டணத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இரண்டாவதாக வேறு ஒரு வழக்கறிஞரை நியமிக்கணும், அதை விட்டுட்டு க்ளோஸ் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.